வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அல்லுஹா. இந்த அத்தியாயம் கௌபாலிருந்து அருளப்பட்டது. இது குரானில் ஒரு முன்னுரை பகுதியில் இருந்து அருளப்பட்டது. இறைவன் தன் நேசரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கூறுகிறான், நான் உன்னை கைவிட்டு விட்டேன், உன்னை அடித்து கொண்டு விட்டேன் என்ற கலக்கம் உன்னிடம் எப்படி ஏற்பட்டது? நீ பிறந்த நாளில் இருந்து உம்மை கொண்டு அருள் பொழிந்து கொண்டே வந்திருந்தோம். நீர் அனாதையாக பிறந்தீர். நாம் உம் வளர்ப்பு, பராமரிப்பு ஆகியவற்றுக்கான சிறந்த ஏற்பாட்டை செய்தோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஐ முகமது இம்ரான். நான் இங்க கூடியிருக்கும் அனைத்து முஃமின்களுக்கும் என் சலாமும் இனிய மீலாது நபி நல்வாழ்த்துக்கள். நான் இங்கு இரண்டு தலைப்புகளை பேச இருக்கிறேன். முதலாவது கல்ப். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்வை மூன்று இடங்களில் தேடுங்கள் என்று கூறுகிறார். முதலாவது குரான், குரான் ஓதக்கூடிய சபைகளில். இரண்டாவது திகர், திகருடைய மஜ்லிஸ்களில். மூன்றாவது தனிமை, தனிமையுடைய நேரங்களில். இந்த மூன்று இடங்களிலும் நீங்கள் கல்வை பெறவில்லை என்றால், இந்த மூன்று இடங்களிலும் நீங்கள் கல்வை பெறவில்லை என்றால் நீங்கள் அல்லாவிடம் நிம்மதியான கல்வை கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு கல்வை கொடுப்பான். இரண்டாவது ஒரு ஹதீஸ். ஒரு நாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு இடத்திற்கு போகும்போது அசருடைய நேரம் வந்து நெருங்கிட்டு, அதனால என்ன செஞ்சாங்க, அசர் தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட ஒரு இளைஞன் இருந்தாங்க. அந்த இளைஞன்ட்ட வந்து அவருடைய குதிரையை கொடுத்துட்டு அவர் வந்து 4 ரக்காய் தொழுதுட்டு வர, அது வரைக்கும் அந்த குதிரையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தொலை போயிட்டார். தொலை போன உடனே முதல் தக்பீர் கட்டின உடனே இந்த இளைஞனுக்கு வந்து ஒரு யோசனை வருது, நம்ம ஏன் இந்த குதிரையை வந்து இழுத்துட்டு போயிடக்கூடாது, ஒரு 20,000 திர்ஹம்ஸுக்கு வந்து போவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குதிரையை வந்து இழுத்தான் இழுத்தான் இழுத்துட்டே இருக்கான். ஆனா அது வரவே இல்லை. ஏன் என்று கேட்டீங்கன்னா அது வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் பழக்கப்பட்டது. அது வந்து ஹைபரின் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுமந்து கொண்டு யூதர்களை சூடிய குதிரை. சரின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து கடைசி ரக்காத்தோட தக்பீர் கெட்டும்போது இந்த இளைஞன் என்ன நினைச்சானா, சரி ஒன்றும் கிடைக்க மாட்டேக்கு, இந்த குதிரை கழுத்துல போட்டிருக்க சங்கிலியவாவது எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த சங்கிலியை எடுத்துட்டு ஓடிட்டான். அப்ப என்ன செஞ்சாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து தொழுது முடிச்சுட்டு வெளியே வரும்போது குதிரையோட கழுத்துல அந்த சங்கிலியும் காணோம், அவனையும் காணோம். அப்ப வந்து அவங்க சொன்னாங்க, மாஷா அல்லாஹ் அவனே போயிட்டானே அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வீட்டுக்கு போகும்போது அவங்களோட மகன் ஹசன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு, இந்த 5 திர்ஹம்ஸை வச்சுக்கோ, அதை வந்து ஒரு குதிரையோட சங்கிலியை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து அதே அந்த இளைஞன் வந்து என்ன செஞ்சானா, அதே சங்கிலியை கொண்டு போய் ஒரு இரும்பு சாமான் கடையில போய் வித்துட்டான். 5 திர்ஹம்ஸுக்கு வந்து அந்த சங்கிலியை போய் வித்துட்டான். அப்ப என்னாச்சு, அதே சங்கிலியை போயிட்டு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, வாங்கிட்டு வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட வந்து கொடுத்தாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சிரிச்சாங்க. அப்ப ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, நான் வந்து உண்மையாகவே தொழுது முடிச்சதுக்கப்புறம் இந்த 5 திர்ஹம்ஸ் எடுத்து அவனுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதை வந்து அவன் ஹராமான முறையில வந்து அந்த சங்கிலியை வாங்கிட்டு எடுத்துட்டு போய் அதை கொடுத்து 5 திர்ஹம்ஸை வந்து ஹராமான முறையில வந்து பெற்றுட்டான். அதனால நான் அவனுக்கு வந்து அதை வந்து ஹலாலா கொடுக்க நினைக்கும் போது அவன் அதுக்கு அப்படியே வாங்கிட்டான். ஸோ அதனால அல்லாஹ் அவனை மன்னிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيدنا مصطفى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரபியுல் அவ்வல்.